சர்வம் சிவார்ப்பணம். ஓம் நம சிவாய, சிவாய நம. இன்னைக்கு பூஜை செஞ்சு முடிச்ச உடனே எனக்கு ஒரு மிராக்கல் நடந்ததுங்க. அது என்ன அப்படின்றத நீங்கள் வீடியோவில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே வந்து ஆச்சரியமாக இருக்குங்க.
Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து தை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய தேய்பிறை பிரதோஷம், அதுவும் சோமவாரத்தில் வந்திருக்கக்கூடிய பிரதோஷம் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. சிவபெருமானுக்குரிய தினமாக கருதப்படுற நாள் தான் பிரதோஷ தினம். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம் அப்படின்னு மாதத்துக்கு ரெண்டு முறை பிரதோஷம் வரும். வளர்பிறையில் வரக்கூடிய பிரதோஷ நாள் அன்னைக்கு சிவபெருமானை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில நன்மைகள் எல்லாமே வளர்ந்துக்கிட்டே போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. தேய்பிறையில வரக்கூடிய பிரதோஷ நாள் அன்னைக்கு சிவபெருமானை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்துமே தேய்ந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த தேய்பிறை பிரதோஷம் அப்படின்றது திங்கட்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்குது. அப்படின்ற பட்சத்துல அதுக்கு வந்து அதிக அளவில் பலன் உண்டாகுங்க. அந்த வகையில தேய்பிறை சோமவார பிரதோஷ நாள் அன்னைக்கு சிவபெருமானை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா கஷ்டங்களும் நோய்களும் கடன் பிரச்சனைகளும் தீருங்க. ஆக்சுவலாக இன்றைக்கி கோவிலுக்கு போகிற மாதிரி தாங்க பிளானு. ஆனால் போக முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. அதனால தான் வீட்லேயே நான் வழிபாடு செஞ்சுருக்கிறேன். எங்கிட்ட வந்து குட்டியாக ஸ்படிகலிங்கமும் நந்தி பகவானும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அபிஷேகம் ஒரு அஞ்சு அபிஷேகம் பண்ணிக்கிட்டேங்க. குறிப்பாக இன்றைக்கி தேனால் அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அபிஷேகம் பண்ணுறதெல்லாம் நிறைய வீடியோஸில் நான் காமிச்சிட்டேன் அப்படின்றதுனால அதெல்லாம் வீடியோ எடுக்கலைங்க. அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கு வாசனையான ஜவ்வாது அத்தர்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இன்றைக்கி வந்து ஒரு சிவப்பு கலர் பட்டு விரிப்பு வச்சு அந்த பட்டு விரிப்பு மேலே தான் வந்து சிவபெருமானையும் நந்தியம் பெருமானையும் நான் உட்கார வச்சுருக்கிறேங்க. இது வந்து காஞ்சி போச்சு வில்வ இலை. காஞ்சி போனாலும் அதுக்கு வந்து நிர்மால்யம் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. தண்ணியில் கழுவி ஆறு மாதத்துல வந்து ஒரு வருஷம் வரையும் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ஏற்கனவே வச்சுருந்த வில்வ இலையை தான் சுத்தமாக கழுவிட்டு வச்சுருக்கிறேன். இன்றைக்கி வந்து செவ்வரளி பூக்களால் அழகாக அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. திங்கக்கிழமையோடு வந்திருக்கிற சோமவார பிரதோஷம் அப்படின்றதுனால பச்சரிசி மேலே நம்ம தீபம் ஏற்றுறோம் அப்படின்னா ரொம்ப விசேஷங்க. இதை நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கிறேன். அதனால் ஒரு தட்டு எடுத்துகிட்டு அதுக்கு மேலே பச்சரிசி, அதுக்கு நடுவில் ஒரு ஐந்து ரூபாய் நாணயமோ ஒரு ரூபாய் நாணயமோ எந்த நாணயம் இருக்குதோ அந்த நாணயம் வச்சுட்டு அதுக்கு மேலே மண் அகல் விளக்கு, நெய் விட்டு பஞ்சுத்திரி. பஞ்சுத்திரி வந்து பச்சை கலரோ இல்லை மஞ்சள் கலரோ சிவப்பு கலரோ எந்த கலர் திரி வேணாலும் போட்டு ஏற்றலாங்க. கருப்பு கலர் திரி போட்டு மட்டும் ஏற்றக்கூடாது. இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கருப்பு கலர் திரி வந்து நம்ம சனி பகவானுக்கு மட்டும்தான் போட்டு ஏற்றணும். மற்ற எல்லா தெய்வங்களுக்குமே வந்து ஒவ்வொரு திரிக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. அப்படி இல்லைன்னா பஞ்சு திரி போட்டு வெள்ளை கலர் திரி போட்டு கூட ஏற்றிக்கலாங்க. அந்த தட்டுக்கும் அழகாக அலங்காரம் பண்ணிக்கிறேன். பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கலாங்க.
எங்கிட்ட வந்து ஸ்படிகலிங்கம் இருக்குது அப்படின்றதுனால அதுக்கு அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணிக்கிறேன். ஒருவேளை ஸ்படிகலிங்கம் இல்லாதவங்க இந்த தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு தீப ஒளியில சிவபெருமான் இருக்கிறதா நினைச்சு கூட நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம். அந்த காலத்துல நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் தீப ஒளியில தாங்க வழிபாடு செஞ்சாங்க. எந்த தெய்வ வழிபாடா இருந்தாலும் விளக்கேற்றி வச்சுட்டு மனசார நம்ம வழிபாடு செஞ்சாங்க. இப்பதாங்க வந்து படங்கள் நிறைய வந்துடுச்சு, சிலைகள் வழிபாடு அப்படின்னு இப்போ வந்ததுதான். அந்த காலத்துல இருந்து வழிபாடு அப்படின்னா தீப வழிபாடே போதும். ஒருவேளை நீங்க சிவபெருமானோட போட்டோ வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு உங்ககிட்ட என்ன பூக்கள் கிடைக்குதோ அந்த பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கலாம். வில்வ இலை கிடைச்சிது அப்படின்னா வில்வ இலையை கூட ஒரு இலை எடுத்து நம்ம வந்து அந்த போட்டோல வைக்கலாங்க. தோஷங்களை நீக்கக்கூடியது பிரதோஷம். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய கஷ்டங்களும் நோய்களும் கடன்களும் தோஷங்களாகவே கருதப்படுதுங்க. இது எல்லாமே நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக தான் பிரதோஷ நாள் இருக்கு. அதிலும் தேய்பிரையில வரக்கூட பிரதோஷ நாள் அன்னைக்கு இந்த மூன்று பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னு யார் ஒருத்தர் வழிபாடு செய்யறாங்களோ அவங்களுக்கு இது எல்லாமே தீரும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. இந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வதற்கு சிவபெருமானை வழிபாடு செய்யும் முறை அப்படின்னா ரொம்ப எளிமையான முறைதாங்க. பிரதோஷ நாள் அன்னைக்கு சிவபெருமானை வழிபாடு செய்யணும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். பிரம்ம முகூர்த்த நேரத்துல சிவபெருமானுக்கு தீபமேத்தி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய நோய்கள் அனைத்தும் படிப்படியாக விலகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதோட மட்டும் இல்லாம அன்றைய தினம் சிவபெருமானோட கோவிலுக்கு போயிட்டு சிவபெருமானுக்கு வாசனை நிறைந்த மலர்களை வாங்கி தருவதன் மூலமும் நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நம்ம வாழ்க்கையில வசந்தம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதோட சிவபெருமானுக்கு அன்னைக்கு அபிஷேகம் நடக்கும். அந்த அபிஷேகத்துக்கு தேவையான பொருள் ஆஹ் உங்களால என்ன வாங்கி கொடுக்க முடியுமோ அதை வாங்கி கொடுக்கலாங்க. பால், தயிர், இளநீர் எதுவுமே வாங்கி கொடுக்க முடியல அப்படின்னா ஒரு பாக்கெட் விபூதி கூட வாங்கி கொடுக்கலாங்க. ரொம்ப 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 விசேஷங்க. ஒவ்வொரு பொருளுக்குமே ஒவ்வொரு பலன் உண்டுங்க. இப்போ வந்து நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு ஊதுவத்தி ஏற்றி இந்த ஸ்டாண்டில் வந்து ரெண்டு ஊதுவத்தி தாங்க வைக்க முடியுது. ஒரு மூணு ஊதுவத்தியை வைக்கலான்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு வைக்கிற மாதிரி தான் இருக்குது இதில். அதான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு வச்சுட்டு இருக்கிறேன். நெய்வேத்தியமாக இன்றைக்கி என்ன வச்சிருக்கிறேன் அப்படின்னா பாலும் பழமும் தாங்க வச்சிருக்கிறேன். பொதுவாக திங்கக்கிழமை அப்படின்னா வெள்ளை நிற பிரசாதம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்வாங்க. அந்த திங்கக்கிழமை அப்படின்றது சந்திர பகவானுக்கும் உரிய நாள் அப்படின்றதுனால பச்சரிசியில் நம்ம தீபம் ஏற்றுறது, இல்லை வந்து பால் பாயசம் செஞ்சு வைக்கிறது, பால் வைக்கிறது, தயிர் சாதம் வைக்கிறது, இந்த மாதிரி வெள்ளை நிற பொருட்களை நெய்வேத்தியமாக வச்சா ரொம்ப விசேஷம். எதுவுமே வைக்க முடியலையா கல்கண்டு ஒரு பவுலில் வச்சா கூட போதுங்க. கல்கண்டு வெள்ளை தானே, அது வச்சா கூட போதுங்க. பொதுவாகவே நான் நெய்வேத்தியம் அப்படின்னா அதுக்காக ரொம்பலாம் சிரமப்படவே மாட்டேங்க. வீட்டில் என்ன பழங்கள் இருக்கோ அந்த பழத்தை கழுவிட்டு நான் வந்து அதை நெய்வேத்தியமாக வச்சுருவேன். ஒரு கிளாஸ் பால் ரெகுலராக நான் வைக்கிறது நெய்வேத்தியம் அப்படின்னா ஒரு கிளாஸ் பால் வச்சுருவேங்க. தினமுமே நான் பூஜை செஞ்சாலும் சரி, பூஜை செய்ய முடியாமல் போனாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு ஒரு கிளாஸ் பால் வச்சுடுவேங்க. தினமுமே ரெண்டு வேளையும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வேன். தீபம் ஏற்றும் போது ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், காலையில் வைக்கிற நெய்வேத்தியத்தை வந்து நம்ம சாயந்தரமாக அப்படியே வைக்கக்கூடாதுங்க. சாயந்தரம் ஏதாவது வைக்கலாம். கல்கண்டு, பேரிச்சம்பழம், உலர் திராட்சை, இந்த மாதிரி என்ன இருக்கோ அதை வந்து நெய்வேத்தியமாக வச்சுருவேங்க. இதுக்காக தான் ஸ்பெஷலாக செய்யணும் அப்படின்லாம் எதுவுமே நான் சிரமப்பட மாட்டேங்க. இன்றைக்கி வந்து நான் தேனால் அபிஷேகம் பண்ணிட்டேன். ஒரு வேளை தேனால் அபிஷேகம் பண்ண முடியாதங்க, ஒரு சின்ன கப்பில் தேன் வந்து சிவபெருமானுக்கு முன்னாடி வச்சிடலாம். இந்த தேய்பிறை பிரதோஷத்தன்னைக்கு தேனால் அபிஷேகம் பண்ணுறது அப்படி இல்லைன்னா ஒரு கப்பில் தேன் வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இதை வந்து ஒவ்வொரு தேய்பிறை பிரதோஷம் அன்னைக்குமே நம்ம செய்யலாம். பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இதை வந்து பிரசாதமாக கொடுக்கலாங்க. நம்ம உடம்புல ஏதாவது நோய் இருந்தாலும் தீந்துடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்போ அபிஷேகம் பண்ணுறதுனாலும் அந்த தேன் எடுத்து வீட்டில் இருக்கிறவங்க பிரசாதமாக சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அர்ச்சனை பண்ணும்போது ஓம் நம சிவாய சிவாய நம அப்படின்ற மந்திரத்தை சொல்லலாம். அப்படி இல்லைன்னா ஹரஹர மகாதேவாய நமக, ஹரஹர மகாதேவாய நமக அப்படின்ற மந்திரத்தை நூற்றி எட்டு தரம் சொல்லலாங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா நூற்றி எட்டு தரம் சொல்லுங்க. வாய்ப்பு இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு இருபத்தி ஏழு தரமாவது சொன்னால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருவேளை கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா கோவிலில் கூட ஏதாவது ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்துட்டு ஹரஹர மகாதேவாய நமக, ஹரஹர மகாதேவாய நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லலாம். இல்லை ஓம் நம சிவாய சிவாய நம அப்படின்ற மந்திரத்தை சொல்லலாங்க. கோவிலுக்கு போனால் நம்ம மட்டும் சாமியை பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து நம்மளோட இந்த பிரதோஷத்தோட அந்த தாற்பயமே யாருக்குமே தெரியலைங்க. நம்ம வந்து நந்தி அபிஷேகத்தை பார்த்தாலே போதும், நந்தியம்பெருமான் கிட்ட நம்மளுடைய வேண்டுதலை வச்சாலே போதும், அது வந்து சிவபெருமான் கிட்ட போய் நந்தியம்பெருமான் சேர்த்துருவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரும் என்ன பண்றாங்க அப்படின்னா நந்தியம் நந்தியம்பெருமானுக்கு நடக்கிற அபிஷேகத்துல யாரும் கலந்துக்க மாட்டேன்றாங்க. எல்லாரும் உள்ள போயிட்டு சிவபெருமானுக்கு நடக்கிற அபிஷேகத்துல கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி முன்னாடி போய் உக்காந்துடுறாங்க, இல்லை நின்னுக்கிறாங்க. வெளியே நின்று பாக்குறவங்களுக்கு யாருக்குமே எதுவுமே தெரியுது இல்லைங்க. எப்பவுமே சரி பிரதோஷ வேலையில நந்தியம்பெருமானை தரிசனம் பண்ணாலே போதும், நந்தியம்பெருமானுக்கு நடக்கிற அபிஷேகத்துல கலந்துக்கிட்டாலே போதுங்க. சிவபெருமானுக்கு போய் கலந்துக்கணும்ன்ற அவசியம் கூட கிடையாதுங்க. நந்தியம்பெருமானே எல்லாம் பார்த்துப்பார். ஒருவேளை வாய்ப்பு இருக்கு உள்ள போய் பார்க்க முடியும்னா நந்தி அபிஷேகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் போயிட்டு உள்ள கூட போய் பார்க்கலாம். ஆனா நம்ம ஜனங்க உள்ள போய் பார்க்கறதுக்கே விடுறது இல்லைங்க. அப்படியே அழுத்திடுறாங்க. உள்ள போயிட்டா மூச்சு முட்டுற மாதிரி ஆயிடுது. சாமி கும்பிட போயிட்டு நம்ம எப்படா வெளியே வருவோன்ற அப்படின்ற நிலைமைக்கு தாங்க நம்ம போயிடும். அதனால நான் போனேன்னா கோவிலுக்கு நந்தி அபிஷேகத்தை பார்த்துட்டு அழகா கோவிலை ஒரு அஞ்சு சுத்து சுத்திட்டு வந்துருவாங்க. குறிப்பா அந்த பிரதோஷ வேலையில இங்க அங்கும் குறுக்கம் நடுக்கமா நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பிரதோஷ வேலையில நாலரை டு ஆறு தேவர்களும் ரிஷிகளும் அதே மாதிரி சித்தர்களும் வந்து நமக்கு கண்ணுக்கு தெரியாத உருவத்துல வந்து சிவபெருமானை தரிசனம் பண்றதுக்கு வருவாங்க. எல்லா தெய்வங்களும் அந்த பிரதோஷ வேலையில சிவபெருமான ஆலயத்துலதான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம குறுக்கும் நடுக்கமா நடந்துக்கிட்டோம் அப்படின்னா யாரையாவது தேவர்களையோ சித்தர்களையோ நம்ம வந்து மெரிக்கிற மாதிரியோ இல்ல மோதுற மாதிரியோ ஆயிடும். அவங்களுடைய சாபத்துக்கு நம்ம ஆளாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையும் நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கிறேங்க. நிறைய பேர் அது அதை பத்தி யோசிக்கிறதே கிடையாதுங்க. சாமி என்னோ நேரா நம்ம பார்த்துட்டு சாமி கிட்ட நம்ம வேண்டுதல் வச்சுட்டோம், நமக்கு உடனே எல்லாமே நந்துரும் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிறாங்க.
அர்ச்சனையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு முடித்த உடனே எனக்கு ஒரு மிராக்கள் நடந்ததுங்க. அது என்னன்றதை அப்படி சொல்கிறேன் நான். ஃபஸ்ட்டு நான் வந்து உங்களுக்கு இன்ட்ரோலேயே சொல்லியிருப்பேன் அது என்ன அப்படின்னு சொல்லி. இது வந்து ஏற்கனவே நான் வாங்கி வச்சது சிவபெருமான் மாதிரி ஒன்றும், அதே மாதிரி விநாயகர் மாதிரி ஒன்று வாங்கி, அதுக்கு மேலே நம்ம இந்த கோன், அதாவது இதுக்கு என்ன பேருன்னு எனக்கு தெரியலங்க, நம்ம ஏற்றி வச்சோம்னா அழகாக அந்த புகை வந்து இப்படி வரும். சிவபெருமானுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுற மாதிரியே வரும். ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இது வந்து இந்த வீடு ஷிஃப்ட் ஆகி வானதுலேருந்து எங்கே வச்சேன் அப்படின்னு எனக்கு தெரியலங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே ஏற கட்டின்னு வரும்போது அதுக்கப்புறமா கண்டுபிடிச்சேன் இதை. இதை எடுத்து சுத்தமாக கழுவிட்டு பிரதோஷம் அன்னைக்கு இதை வந்து ஏற்றி வச்சுருக்குறேங்க. பூஜை அறை வந்து இப்போ இப்படி தாங்க இருக்குது. அழகாக நீட்டாக பழைய பூவெல்லாம் எடுத்துகிட்டு புது பூ சாத்திட்டு எல்லா தீபமும் ஏற்றி வச்சுட்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு சிவபெருமானுக்குன்னு தனியாக ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சு இன்றைக்கி என்னுடைய வழிபாடை அழகாக பண்ணி முடிச்சிட்டேங்க. கோவிலுக்கு போனால் என்ன திருப்தி கிடைக்குமோ அதே திருப்தி வீட்டில் செய்யும்போது எனக்கு கிடைச்சிது. என்ன ஒன்றுனா கோவிலுக்கு போயிருந்தால் எனக்கு பிரசாதம் கிடைச்சிருக்கும். அந்த பிரசாதம் மட்டும் மிஸ்ஸிங்க. சிவனோட அருள் இருந்ததுன்னா அந்த பிரசாதமும் எங்களுக்கு கிடைக்கும். ஒரு வேளை வந்து கோவிலுக்கு போகிறவங்க யாராவது வாங்கிட்டு வந்து கடையில் நாங்கள் வந்து கோயிலுக்கு மாலை கொடுக்குறோங்க. பிரதோஷத்துக்கு வந்து ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் எங்கள் கடையிலேருந்து தான் மாலை போகும். அந்த ஐயருங்கெல்லாம் வரும்போது ஒரு சிலர் வந்து பிரசாதம் எடுத்துன்னு வந்து கொடுப்பாங்க. அது வந்து வீட்டுக்கே வருங்க. இன்றைக்கி வருமா என்னன்னு எனக்கு தெரியல. இங்கே பக்கத்தில் வந்து எங்களுக்கு இருதயாலீஸ்வரர் கோயில் இருக்குங்க. ரொம்ப பழமையான கோயில். அந்த கோயிலுக்கு ரெகுலராக நாங்கள் தான் மாலை கொடுத்துட்ருக்குறோம். நடுவில் கொஞ்ச நாள் விட்டு போச்சு. இப்போ மறுபடியும் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறேங்க. அதுவே ஒரு சந்தோஷமான விஷயந்தாங்க. முழு மனசோட சிவபெருமானுக்கு தேய்பிறை பிரதோஷ நாளில் நம்ம இந்த முறையில் வழிபாடு செய்கிறவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் நோய்களும் கடன்களும் பிரச்சனைகளும் தேய்ந்து போகுங்க. நம்பிக்கையோடு வழிபாடு செய்யணுங்க. அதுலேயும் குறிப்பாக திங்கக்கிழமையில வர பிரதோஷத்தை வந்து சோமவார பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் பிரதோஷத்தன்னைக்கு அதுவும் நாலரை டு ஆறு சிவ தரிசனம் செஞ்சால் அது கோவிலில் இருந்தாலும் சரி வீட்லேயா இருந்தாலும் சரி நம்மளுடைய கடன் தொல்லை நீங்கும், சுபிக்ஷம் உண்டாகும், புத்திர பாக்கியம் கிடைக்குங்க. பூஜையெல்லாம் பண்ணி முடித்த உடனே கரெக்டாக எனக்கு ஒரு கொரியர் ஒன்று வந்ததுங்க. அது என்னன்னு பார்த்தா அங்கேயே பிரித்து பார்க்க சொல்லிட்டார். டெலிவரி பாயை வந்து பிரித்து பார்த்துடுங்க, ஏதாவது ஃபால்ட்டாக இருந்ததுன்னா நீங்கள் ரிட்டர்ன் போட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே பிரித்து பார்த்துட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. ஆனால் நான் போட்டது என்னென்னா அந்த ஃப்ரேம் வந்து நான் கோல்டு கலரில் ஃப்ரேம் போட்டேன். எனக்கு வந்தது வந்து ப்ரௌன் கலரில் வந்தது. அது மட்டும்தாங்க. மற்றபடி சூப்பராக இருந்தது. அதுவும் நல்லா பூஜை பண்ணும்போதே வீட்டுக்கு வராங்க அப்படின்னா அது எவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயம். இது எப்படிங்க திருப்பி அனுப்ப முடியும்? பூஜை பண்ணும்போதே முப்பெரும் தெய்வங்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி இவங்க மூணு பேரும் அழகாக வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அதுவும் பிரதோஷத்தன்னைக்கு பூஜை பண்ணி முடித்தவொடனே வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா அதை விட ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்பு அப்படின்றது எனக்கு சொல்ல தெரியல, எப்படி சொல்கிறதுன்னு தெரியலங்க. அழகாக கொஞ்சம் பன்னீர் கொஞ்சம் மஞ்சள் தண்ணி வச்சு அழகாக தொடச்சிட்டு இந்த ஒட்டி வச்சதெல்லாம் கொஞ்சம் நல்லா இல்லாத மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம கூட ஒட்டிக்கலாங்க, டேப் வச்சு நல்லா ஒட்டிட்டு அதுக்கப்புறம் நான் இதை வந்து திருப்பி எல்லாம் அனுப்ப மாட்டேன். ஏன்னா எனக்கு சென்டிமெண்ட்டாக பூஜை பண்ணும்போதே வந்தது அப்படின்றதுனால திருப்பி அனுப்பலை. அழகாக மஞ்சள் தண்ணியிலையும் கொஞ்சம் பன்னீர்லையும் தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இன்றைக்கி பூஜையில் வச்சு பூஜை பண்ணிடலாங்க. எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள் மூணு பேரும். காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, முப்பெரும் தெய்வங்கள் அப்படியே வீட்டுக்கு வந்தது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. அது எப்படி சொல்கிறதுன்னு, அதை எப்படி வெளிப்படுத்துறதுன்னே எனக்கு தெரியல. எனக்கு கரெக்டாக இந்த புது வீட்டுக்கு வந்து பூஜை பண்ணும்போதே காமதேனு வந்து கரெக்டாக வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணும்போது வந்தாங்க. இவங்க இந்த மூணு பேருமே வந்து இன்னைக்கு பிரதோஷ வேலையில் பூஜை பண்ணும்போது வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக தாங்க இருந்தது. உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூஜை அறையில் வச்சுட்டு இன்றைக்கி அவங்கள ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை பண்ணிக்கலாங்க. நம்ம வீட்டுக்கு புதுசாக ஒரு சிலை வாங்கினாலும் சரி, ஃபோட்டோ வாங்கினாலும் சரி, முதல்ல நல்லா அதை தொடச்சிடணுங்க. இப்போ சிலை வாங்குகிறோம் அப்படின்னா மஞ்சள் தண்ணியில் கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து சுத்தமாக கழுவிட்டு அபிஷேகம் பண்ணி நம்ம பூஜை அறையில் வைக்கலாம். இப்போ ஃபோட்டோ அப்படின்றதுனால மஞ்சள் தண்ணியில் கொஞ்சம் பன்னீரில் நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு, நீங்கள் பூஜை வேலையில் எனக்கு வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க, நீங்கள் வந்த நேரம் எனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கணும் அப்படின்னு நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு அவங்களுக்கு அழகாக பூவெல்லாம் சாத்திட்டு என்ன நெய்வேத்தியம் வச்சுருக்கோமோ அந்த நெய்வேத்தியம் அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்களுக்குரிய மந்திரங்கள் ஏதாவது நமக்கு தெரிஞ்சு அதை சொல்லி வழிபாடு செஞ்சு அவங்கள வந்து நம்ம வீட்டுக்கு வர வைக்கலாங்க. இன்றைக்கி வந்து என்கிட்ட செவ்வரளி பூக்கள் இருந்தது, அதை வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிட்டேங்க. அதே ஊதுவத்தி எடுத்து அவங்களுக்கு வந்து அழகாக வந்து ஆரத்தி காமிச்சிட்டு அதே நெய்வேத்தியத்தை அவங்களுக்கு காமிச்சிட்டு ரொம்ப மன நிறைவாக இன்றைக்கி வந்து பிரதோஷ வழிபாடு எனக்கு போச்சுங்க. ஒருவேளை நான் கோவிலுக்கு போயிருந்தால் இதெல்லாம் நான் மிஸ் பண்ணியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த காரணத்தினால தான் நான் கோவிலுக்கு போகாமல் வீட்டிலேயே வழிபாடு செஞ்சிடும் அப்படின்ற எண்ணமும் எனக்கு வந்ததுங்க. எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அதுக்கு ஏதாவது ஒரு நல்ல பலன் நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. கோயிலுக்கு போக முடியலையே, அதுவும் இன்னைக்கு சோமவார பிரதோஷமாச்சே, கோயிலுக்கு போக முடியலையே அப்படின்ற ஒரு வருத்தம் இருந்தது. நான் வீட்டுக்கு வரேன், நீ எப்படி என்ன வரவேற்காம நீ கோவிலுக்கு போவ அப்படின்ற மாதிரி அவங்க நினச்சாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. இது என்னோட ஃபீலிங்கு. ஒருவேளை நான் கோயிலுக்கு போயிட்டு இருந்தேன்னா இந்த ஃபோ இந்த ஃபோட்டோ வந்தது எனக்கு தெரிஞ்சிருக்கும். நான் போயிட்டு வரங்காட்டியுமே ஒரு மணி ஒரு எட்டு ஒன்பது ஆயிருக்கும். அதுக்கப்புறமா வந்து நான் பூஜை பண்ணி எடுத்து வச்சுருப்பேன். இருந்தாலும் நம்ம வீட்டில் பூஜை பண்ணி நல்லா பாசிட்டிவாக இருக்கும்போது இது வந்தது அப்படின்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நல்லபடியாக பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு திருப்தியாக அவங்கள வந்து ஆவாகனம் பண்ணி வீட்டில் உட்கார வச்சுட்டேங்க. இவங்க வந்த நேரம் இனிமேல் எனக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்னு சிவபெருமானையும் காஞ்சி காமாட்சியும் மதுரை மீனாட்சியையும் காசி விசாலாட்சியும் வேண்டி வழிபாடு செஞ்சுக்கிறேன். உங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்களும் எனக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
நல்லபடியாக இன்றைக்கி பிரதோஷ பூஜை பண்ணி முடிச்சிட்டேன். இவங்க வந்தது உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோவில் வந்து நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு கமெண்ட்டும் எனக்கு ரொம்ப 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 முக்கியங்க. நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா தான் யூடியூப் வந்து இந்த வீடியோவை நாலு பேர் கூ எடுத்துகிட்டு போயிட்டு காட்டுங்க, இல்லைன்னா காட்டவே காட்டாது. அதனால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.